ப்ரைஸை சொல்கிறேன். ப்ரைஸ் வந்து ரெண்ட் சரியான சீப். மாதம் Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இப்போ நிற்கிற இடம் கேம்பிரிட்ஜில் லிட்டில் பொட்டுன்ற இடத்துல நிற்கிறேன். பாருங்க இடத்த. இந்த ரெஸ்டாரண்ட் சம்மந்தமான ஒரு ரிவ்யூ அல்ல, இந்த ரெஸ்டாரண்ட் விலைக்கு வந்திருக்குது. உங்களுக்கு யாருக்கும் இந்த ரெஸ்டாரண்ட் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ண மீன் இதோட ஒப்பீனியனை சொல்கிறேன். இது ஒரு கேம்பிரிட்ஜ் ஒரு அழகான கிராமம். பெருசாக ஒரு ஒன்றோ ரெண்டு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்தளவுக்கு பெருமதியானதில்லை. இந்த ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்ல விலைக்கு, அதாவது புதுசாக ஒரு பிஸ்னஸ் தொடங்க போகிறீங்க அல்லது ஒரு கொஞ்சம் காசோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, அதுவும் ரெஸ்டாரண்ட் ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் வர போகிறீங்க, அல்லது ஒரு புதுசாக நாங்கள் ஒரு எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பட் தொழில் ஒன்று இல்லைன்னு சொல்லி நினைக்கிற உங்களுக்கு. ஆனால் இது நார்மலாகவே இவை ரெஸ்டாரண்ட்டை வந்து காலம் ஏழுலேருந்து ரெண்டு மணி வரையும் தான் துறக்கினோம். Because இப்போ நடந்து வச்சுக்கிறார்கள் அந்த யார் ஓனர் வந்து லோயர், மற்றது அவர் வந்து ஒரு போஸ்ட் மாஸ்டர். அப்போ அதால் அவையில் அந்த ஃபீல்டுக்கு இருக்கிறதால இது அவை ஹை இதை இதை நடத்துறதுக்குரிய கெப்பாசிட்டி அவைகள்ட்ட இல்லை. நீங்கள் யாராவது இந்த ரெஸ்டாரண்ட் எடுத்து நடத்த போகிறீங்கள், அதே போல் சீப் அண்ட் பெஸ்ட், என்ன கேட்டால் சீப் அண்ட் பெஸ்ட், ஒரு ஃபேமிலி பெஸ்ட் பிஸ்னஸுக்கு சூப்பர். இது இந்த ஏரியாவில் வீடுகளும் சரியான சீப், ரெண்டெல்லாம் சரியான சீப். வாங்க நான் உள்ளுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ஷீட் போடலாம். இதில் ரெண்டு லைசன்ஸும் இருக்குது. ஏ த்ரீ டேக்அவே கொடுக்குற லைசன்ஸும் இருக்குது, ஏ ஃபைவ் லைசன்ஸ் ரெண்டுமே இருக்குது. இருந்தும் சாப்பிடலாம், டேக்அவேயும் கொடுக்கலாம். கவுண்டர் லுக்கை பாருங்கள், நல்லா இருக்குது. கவுண்டர் லுக்கை பாருங்கள், நல்லா இருக்குது. இவையில் ஒரு சாதாரண ஒரு வெள்ளைக்காரருக்குரிய டேக்அவே ரெஸ்டாரண்ட்டாக தான் வச்சுக்கணும். நீங்கள் சிலோன் ரெஸ்டாரண்ட் அல்லது சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட் என்ன விதமாக மாற்றி கொள்ளலாம். வேண்டாம், இங்கே சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட் எல்லாம் இல்லை. பக்கத்தில் ஒரு பங்களாதேஷ்காரர் ரெஸ்டாரண்ட் இருக்குது. போர் எல்லாருமே வந்த வெள்ளைக்காரோட காய்ச்சினான் பெரிய அளவில் ஹாப்பி இல்லை. இந்த நடத்தணும்னு நினச்சிங்கன்னா சிம்பிளாக பிஸி ஆக்கலாம். இந்த இப்போ நடக்கிற பிஸ்னஸை கேட்டிங்கன்னு சொன்னால் நான் பிஸ்னஸ் சொல்ல மாட்டேன். ஏன்டா இவையில் ஒன் டைமுக்கு திறக்கிறதும் இல்லை, பூட்டுறதும் இல்லை. சும்மா ஒரு ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் வந்து திறந்து போட்டு வார கஸ்டமரை சும்மா சேவ் பண்ணுறது அவ்வளோ தான் சேவ் வைக்கிறேன். வேண்டாம், அவையில் பிஸி, ஆல்வேஸ் பிஸி. இந்த பாருங்கள் கவுண்டரை பாருங்கள், இப்படியே வச்சுக்கொண்டே நடத்தலாம். ஏனெண்டா பெரிய சமையல் வரைக்கும் செய்யலாம். ஆல்ரெடி இவையிட்ட ஜஸ்டி டேப் இருக்குது.
மற்றது டெலிவரோ ஜஸ்ட் ஈட் வச்சிருக்கணும். அப்படியே காஃபி ஒன்றுமே நீங்கள் ஒற்று சாமானுமே இங்கே கொண்டு வர தேவையில்லை, அவ்வளவு சாமானும் இருக்குது. ஏ டு செட் சட்டி பானையிலிருந்து இந்த அடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் பெரிய ரெஸ்டாரண்ட்டில் அடுப்பு வச்சுக்கணும். பத்து அடுப்புள்ள ரெஸ்டாரண்ட் இது இருக்குது. அதே மாதிரி கொத்துரொட்டி போய் ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட் சைடில் கொண்டு போய்ங்கன்னா கொத்துரொட்டி போடக்கூடிய மாதிரி தட்டு இருக்குது, ஃப்ரை பண்ணுறக்கூடிய மாதிரி எல்லாமே இருக்குது. ஒன்றுமே இதுக்குள்ள நீங்கள் காசாக கொண்டு வந்து போட தேவையில்லை. அப்படி உள்ளுக்கு பாருங்கள், மைக்ரோவேவ், ஃப்ரிட்ஜ் எல்லாமே இருக்குது. ப்ரைஸை சொல்கிறேன். ப்ரைஸ் வந்து ப்ரைஸை சொல்லவா, சீப் அண்ட் பெஸ்ட். ரெண்ட் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒன்பதாயிரம் ரூபா தான் ரெண்ட். அதாவது ரேட்ஸ் இல்லை, கவுன்சில் டேக்ஸ் இல்லை, பில் பில்லுகளும் க கரண்ட் பில், கேஸ் பில், மற்றது தண்ணி பில், ரெண்ட் இவ்வளோ தான் வரும். ரெண்ட் சரியான சீப். மாதம் ஒன்பதாயிரம் ரூபா மீனிங் எழுநூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் தான் மாதம் ரெண்ட். கரண்ட் லீஸ்ட் நாலு வருஷம் இருக்குது. அந்த நாலு வருஷம் லீஸ் முடிய ஆட்டோமேட்டிக்காக ரினியூ பண்ணி தருவினோம். இல்லை அஞ்சு வருஷம், சாரி நாலு இல்லை அஞ்சு வருஷம் இருக்குது. கரண்ட் லீஸ்ட் இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குது. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரினியூ பண்ணி தருவினோம். கீ மணியாக கேட்கினோம், தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கேட்கினோம். கதைச்சு நிரோசியம் பண்ண நிரோசியம் பண்ணிக்கொள்ளலாம். தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கேட்கினோம். நீங்கள் என்ன கான்ட்ராக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கதைச்சு விலை குறைக்கிறதுக்கு வழி பண்ணி தரலாம். தொடர்பு கொள்றதுக்கு அவையிட்ட ஃபோன் நம்பர் வேணும்டா என்ன கண்ட்ராக்ட் பண்ணுங்கள், நான் நம்பர் தரலாம். அவையிட நேரடியாக நீங்கள் காய்ச்சி நீங்களே வாங்கிக்கொள்ளலாம். இடையில அப்புறம் கேட்பீங்க என்ன உயர்ச்சி, இடையில என்ன கொமிஷன் ஆண்டு கேட்பீங்க. ஒரு கொமிஷனும் இல்லை. அவையில் உண்மையாக வாங்குற இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆக்கள்கிட்ட மட்டும் ஃபோன் நம்பரை கொடுக்க சொல்லினா, இல்லாட்டிக்கு சும்மா பொழுதுபோக்கு அடிச்சு சும்மா என்னென்ன வாங்கலாமா கொள்ளலாமான்னு கேட்குறதுக்கு வேண்டாம், எங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுண்டா. அவையின் ஃபீல்டு வேறு, அவர் போஸ்ட் மாஸ்டர், அவள் அந்த அக்கா வந்து லோயராக இருக்கிறா. அவை ரெண்டு பேருமே வேறு ஃபீல்டில் இருக்கிறபடியாக, அக்கௌண்டிங் ஃபீல்டுக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் இருக்கிறபடியாக உண்மையாக வாங்குகிற ஐடியா இருந்தால் உண்மையாக வேர்த். ஒரு புதுசாக பிஸ்னஸ் வாங்கணும், அவுட்டில் போய் நாங்கள் முன்னுக்கு வரணும்னு திங்க் பண்ணுற நீங்கள் இந்த பிஸ்னஸை வாங்கி ரெண்ட் இந்த ஏரியாக்களில் வீடுகளும் ரெண்ட் வந்து சரியான அறநூறு எழுநூறு ரூபாய்க்கு வீடு ரெண்ட் கிடக்கலாம். இது இந்த இந்த இதே வந்து காட்டுறோம் வாங்க, உள்ளுக்கு வாங்க, எல்லாம் ஏ டு செட் இருக்குது பாருங்க. ஒற்று விதமான நீங்கள் சாமானம் வாங்க வந்த வேலை மாற்ற வந்த வேலை நீங்கள் எல்லாமே இருக்குது. அப்படியே தொங்கல்ல இந்த தொங்கல் வரையும் கொண்டு வந்து காட்டுறேன். இதில் ஒரு டீப் ஃப்ரீசர் ஒன்று வச்சுக்கணும். இந்தியாவில் எப்படியே போனீங்கன்னா கஸ்டம் இதில் ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது, டாய்லெட் பாத்ரூம் இருக்குல்ல. இந்த ச ஒரு ஒரு கூர் ஷேப்பில் இருக்குது. அப்படியே வழியை கொண்டு போயா, அப்படியே வாயா. மற்றது பாருங்க, முழு சாமான்கள் சட்டிகள் பானைகள் உண்டு பண்ணி நீங்கள் இதுக்கு வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணணும். வந்த ஒரே ஒன்று நான் சொல்லுவேன்டா, லோக்கலில் நீங்கள் லீவ்லெட்ஸ் போடணும். ஏன்டா அவையில் அதை ஒன்றுமே செய்யலை. நீங்கள் அந்த பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா இந்த கிராமம் ஃபுல்லாக லீவ்லெட்ஸை போட்டு இரோன் ரெஸ்டாரண்ட்டா அல்லது இந்தியன் ரெஸ்டாரண்ட்டா அல்லது இங்கிலீஷ் ஃபுட்டா, இது என்ன சாமான் நான் பார்க்கல இதை. ஆ இதோட இது கூல் ரூம், கூல் ரூம் வச்சுக்கணும். இதுக்குள்ள நீங்கள் ஸ்டோக்குகள் வைக்கலாம் கொள்ளலாம். அதே மாதிரி கவுண்டர், எனக்கு இதான் பிடிச்ச விஷயம் என்னென்னா கவுண்டர் நல்லா இருக்குது. ஒரு வித்தியாசமான இதாக இருக்குது. ஒரு லுக் இன்சைடில் வரைகளை வேறு வேலை இல்லை. இதுக்குள்ள நீங்கள் செய்ய வேண்டிய வேறு எக்ஸ்ட்ரா வேலை ஒன்றும் இல்லை. அப்படியே நேராக வந்து ரெஸ்டாரண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை ரெஸ்டாரண்ட் வேணும் இல்லை வேண்டாம் எங்களுக்கு சிக்கன் ஷாப் படிக்க போகிறீங்கன்னா இந்த சிக்கன் ஷாப்பாகவும் மாற்றலாம். ஏன்னா லைசன்ஸ் இருக்குது, A three and A five licence வச்சு இருக்குது. லோக்கலில் ஒரு சிக்கன் கடை கூட இல்லை, ஃபிஷ் அண்ட் சிப் கடை இருக்குது, சிக்கன் கடை இல்லை. அதையும் சொல்கிறேன். ஐடியா இருந்தால் என்ன தொடர்பு கொள்ளுங்க. பாருங்கள், எனக்கு பிடிச்சிருக்கு. பட் சரியாக வெம்பிளிலேருந்து டூ ஹவர் டிரைவிங், ரெண்டு மணத்தியால டிரைவிங். வெம்பிளிலேருந்து இங்கே வாரான்னு சொன்னால் எண்பது மைல், எண்பது மைல் தூரத்தில் இருக்குது. ரெண்டு மணத்தியால டிரைவிங், கேம்பிரிட்ஜுக்கு பக்கத்தில். இதில் இருந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி எவ்வளோ நேரம் இல்லை அந்த Cambridge university?
Forty minutes.
Forty minutes. Okay. எந்த பஸ்ஸில் போகிறேன்டாவா இல்லை காரா?
Car train இன்னும் குயிக், தேர்ட்டி மினிட்ஸ்ல.
ஓகே. ஓ தேர்ட் இதில் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி ஃபோர்ட்டி மினிட்ஸ் வந்து பஸ்ஸில் போகிறோண்டா. ஸ்டேஷன் சரியாக இதில் அந்த ரயில் ஸ்டேஷன் சரியாக பத்து நிமிஷத்தில் நடந்து போகலாம். அதால் இந்த கடையின் பேரையே பாருங்க. என்ன பேரில் வச்சுக்கிங்க? நாங்கள் கடையை பார்க்கட்டுங்க போயிடுறேன்.
ஸ்டேஷன்.
ஸ்டேஷன் காஃபி தான் இந்த பேர். ஏன்னா ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேஷனுக்கு கிட்ட உள்ள பக்கத்தில் உள்ள கஃபே இதுதான். லோக்கலெல்லாம் சரியான பீஸ்ஃபுல்லான இடம், நல்ல சனமெல்லாம் நல்ல ஒரு அமைதியான நல்ல இடம். நான் ஏரியாக்களை ஃபுல்லாக சுற்றி கார் வந்தேன். நான் ஒரு ஊரில் உள்ள கிராம கிராம வாழ்க்கையை பிடிச்ச ஒரு ஆட்கள் இந்த வீட்டை நீங்கள் சாரி இந்த கடையை சூஸ் பண்ணலாம். எனக்கு பிடிச்சிருக்கு. பட் நான் லண்டனில் பிஸ்னஸ் வச்சுக்கிறதால அதை விட்டு போட்டு இங்கே வர இயலாது. ஆறாவது ஃப்யூச்சரில் நீங்கள் இங்கே மூவ் பண்ண போகிறீங்க, இப்படி ஒரு பிஸ்னஸ் எடுக்க போகிறீங்க, முன்னுக்கு பிஸ்னஸ்க்காக ஒரு ரெஸ்டாரண்ட்டை போட்டு அதுக்கால முன்னுக்கு வரணும் எண்ணம் இருந்தால் இந்த பிஸ்னஸ் எடுத்தீங்கன்னா குட்டாக வந்து ஷேர் போடலாம். இந்த இடமும் வந்து இவைக்குரிய இடம்தான். சம்மர் காலத்தில் வெளியால் போட்டு கூடையை நடுறதோ அது நீங்கள் கூட வைக்கிறீங்களோ அல்லது வெறும் மேசை போடுறீங்களோ நொடியில் வெளியாலையும் சேர் போடலாம். உள்ளுக்கு ஒரு பதினஞ்சு சேர், வெளியாலையும் இப்படி இந்த இந்த இடம் இந்த இடம் ஃபுல்லாக நீங்கள் போடக்கூடிய இடம்தான். அப்போ இந்த இடம் ஃபுல்லாகவே போடலாம். பாருங்க, அளவான இது ஒரு ஃபேமிலி பிஸ்னஸுக்கு சூப்பர். ஃபேமிலி பிஸ்னஸுக்கு சூப்பர். இது வந்து கடையை எடுத்து போட்டு ஃபுல்லாக லீவ்லெஸ் போட்டு ஜஸ்ட் ஈட் ஊபர் ஈட் இதுண்ட அப்பையும் டெவலப் பண்ணி மெயினாக லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த கடையை வாங்குவோம். ஏன்டா நீங்கள் சாமான் வாங்க கொள்ள போகிறதுக்கு வாகனத்தில் போகிற போய் வரது ஈஸி. ஒரு ஃபேமிலி பிஸ்னஸுக்கு பெஸ்ட். அதே போல் அல்லாத புதுசாக ஒரு ஆள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்றாலும் அவருக்கும் இந்த பிஸ்னஸ் கை கொடுக்கும். கேட்டிய கிளி கேம்பிரிட்ஜில் இருந்து உதுவும் ஒரு கதையண்டு.